நம்ம இன்னைக்கு Melagu kulambu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாமா? தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல், அதுக்கப்புறம் புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு, கடுகு, வெந்தயம், கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன், வெந்தயம் வந்து ஒரு 4-5 எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், சாம்பார் பொடி வந்து 1 டீஸ்பூன், தேங்காய் வந்து ஆப்ஷன், வேணுங்கிறவங்க போட்டுக்குங்க, வேணானுங்க விட்டுருங்க. ஒரு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, பெருங்காயம் ஒரு சிட்டிகை, கருவேப்பிலை கொத்தமல்லி ஒவ்வொரு கொத்து. இது வந்து மிளகு, குறு மிளகு வந்து நம்மளுக்கு ஒரு 4 டீஸ்பூன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட அதிகமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து காய்ச்சல் சளி எல்லாம் வர சீசனு, அதனால் இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த சளி எல்லாம் கொஞ்சம் வெளியில் வந்துடும். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புளி எடுத்துக்கலாம். புளி சுடு தண்ணியில் வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் ஊற விடுங்க. அந்த சுடு தண்ணியில் ஊறி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மிளகை வந்து ஒரு பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். கைவிடாமல் வராய்தாக வறுத்துக்கணும். நல்லா அது வெடித்து வந்தோடனே மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கணும். ஒன்றுக்கு குத்தலாம். இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வடை சட்டியில் நல்லெண்ணெய் நல்லாவே நிறையா விட்டுக்குங்க. ஒரு 4-5 டீஸ்பூன் விட்டு அதில் வெந்தயம் கடுகை போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அதில் நம்ம கருவேப்பிலையை போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கிறவங்க இப்படி பெருங்காயம் இதில் போட்டுருங்க. இப்போ இதில் வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் நான் வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் அதில் வைக்க மறந்துட்டேன், இப்போ போட்டிருக்கேன். அதில் பச்சை மிளகாய் இது நல்லா வாடி வந்தோடனே தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ நல்லா அந்த எண்ணெயிலேயே அந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வந்து வெந்து வரணும். நல்லா வெந்து வந்தோடனே நம்ம இல்லை மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இப்போ இதில் நம்ம புளி கரைச்சி ஊற்றணும். புளி கரைச்சி விட்டதை இதில் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நான் அதில் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். அந்த தக்காளி இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டதுக்கப்புறம் புளி தண்ணியை விட்டுருங்க. புளி தண்ணியை விட்டதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், அது நல்லா அந்த புளி தண்ணி வந்து பச்சை வாசனை போய் நல்லா கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரணும். இதுக்கிடையில் நீங்கள் மிக்சியில் தேங்காய், சாம்பார் பொடி, அப்படி தேங்காய் வேணாதவங்க சாம்பார் பொடியை போட்டு மிளகுத்தூளை போட்டு இறக்கிடுங்க. இப்போ தேங்காவை போடுறவங்க தேங்காய், மிளகு, இந்த சாம்பார் பொடி போட்டு அரைச்சி வச்சுருக்கல, அதை வந்து இந்த பேஸ்ட்டை வந்து இதில் போட்டுக்கலாம். இதோட நீங்கள் லைட்டாக கசகசா வச்சு இது பண்ணால் கூட உங்களுக்கு அந்த டேஸ்ட் நல்லா அதிகமாக வரும். இப்போ வந்து அந்த தேங்காய் அரைச்சதை விட்டுட்டு ரொம்ப தண்ணி விடாமல் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை கழுவிக்கலாம். கழுவிட்டதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச அந்த பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோங்க அந்த மிளகு பொடியை இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா இந்த மிளகு வந்து நல்லா கொதிச்சு நல்லா அந்த எண்ணெய்லாம் மேலே பிறண்டு வரணும். பிறண்டு வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அதில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இப்போ நம்மளுக்கு Melagu kulambu ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க.